Friends, welcome to saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடுனா, இன்னைக்கு சாதங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். தீபாவளிக்கு பலகாரம்லாம் சுட்டுட்ருக்கோம். நேற்று முறுக்கு மட்டும்தான், நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முறுக்கு மட்டும்தான் சுட்டோம் நேற்று. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்வீட்லாம் பண்ணலான்னு இருக்கோம். அதனால் லஞ்சு சிம்பிளாக இன்னைக்கு முடிச்சாச்சு. சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பிளாக் பீன்ஸ் போட்டு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு. பிளாக் பீன்ஸ் போட்டு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்புங்க. என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு பிளாக் பீன்ஸ். அப்புறமா இதுக்கு நான் இன்னைக்கு சாலட் பண்ணி இதோட விட்டுட்டேன். நிறைய கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம்லாம் போட்டு தயிர் சாலட்டுங்க. தயிர் சாலட் பண்ணி விட்டுட்டேன். அந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். அப்புறமா ரசங்க, மிளகு பூண்டு ரசம் காரமாக. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.